வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பாலன் நகர் மற்றும் கரம்பக்குடி பிலா விடுதி திட்டப்பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று தலைமை செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் பாலன் நகர் மற்றும் கரம்பக்குடி பிலா விடுதி திட்டப்பகுதிகளில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து கரம்பக்குடி பிலா விடுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு சிவ we Meyyanathan அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு அருணா இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் தலைமையில் கலந்து கொண்டார். பின்னர் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய பொதுமக்களும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் பொதுமக்களுக்கு அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளுடன் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி வழங்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமை செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் ஐநூற்று நாற்பத்தி ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள நான்காயிரத்து நூற்று எண்பத்தி நான்கு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக இன்றைய தினம் திறந்து வைத்தார்கள். முன்னூற்று ஆறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குடியிருப்புகளில் ஒவ்வொரு குடியிருப்பும் வசிப்பறை, சமையலறை, படுக்கையறை, குளியலறை மற்றும் கழிப்பறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புகளுக்கு போதுமான காற்றோட்ட வசதி, தண்ணீர் வசதி, ஆழ்துளை கிணறுகள், கீழ்நிலை தண்ணீர் தொட்டிகள், மழைநீர் வடிகால், ஃபேவர் பிளாக் நடைபாதை மற்றும் கழிவுநீர் தேக்க தொட்டிகள் ஆகிய வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இக்குடியிருப்புகளை பயன்படுத்தும் பொதுமக்கள் இதனை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு சிவ we Meyyanathan அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருவை முத்துராஜா அவர்கள், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் சின்னதுரை அவர்கள், புதுக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் செல்வி ப ஐஸ்வர்யா, நகர்மன்ற தலைவர் திருமதி திலகவதி செந்தில், செயற்பொறியாளர் திரு மு ஜீவானந்தம், நகர்மன்ற துணைத் தலைவர் திரு எம் லியாகத் அலி, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.